என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே உன்னோடு பேச இந்த தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு இந்த வாக்கினை கேள். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் பேரதிர்ஷ்டத்தை என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ என்னவென்று பெற்றுக்கொள்வாய். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்றே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்றது. நம்மை தொடர்கின்ற பல நம்பிக்கைகள் நமக்கு நிச்சயமான வெற்றிகளை எல்லாம் நமக்கு தரும் பொழுது அத்தனையிலும் நாம் மறக்க முடியாத மகிழ்ச்சியான விஷயங்கள் நம்மை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவரின் உள்ளத்தினுடைய அழகை அவரவரின் சொல்லும் செயலும் தான் வெளிப்படுத்தும். அதனால் பேசுகின்ற சொல் எப்பொழுதும் தெளிவானதாக இருக்க வேண்டும். நீ செய்கின்ற செயல் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே மற்றவர்களை பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டும். நீ நினைத்தது நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்தியவர்களை காது கேளாதவர் போல கடந்து செல். ஆனால் ஒன்று, நீ பட்ட அவமானங்களையும் கேட்ட தரக்குறைவான வார்த்தைகளையும் நீ மறந்து விடாதே. அதை ஒரு தீப்பொறியாக நீ மாற்றிவிட வேண்டும். மிதிப்பட்ட இடத்தில்தான் வளர்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ வாழ்க்கையில் சாதித்த பிறகு அவர்கள் வாய்ப்பேச தெரியாதவர் போல் தானாகவே ஒதுங்கி போய் விடுவார்கள் என்பதுதானே உண்மை. எப்பொழுதுமே நீ உனக்கான நிலையில் சரியாக நின்று பார். உன்னை சுற்றி வருகின்ற ஆபத்துகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடுவதை நீ என்னவென்று கண்டுகொள்வாய். ஒரு அன்பு உன்னுடைய இயல்பை மாற்றிவிட்டது என்றால் சரி, உன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டதனாலேயே ஒரு அன்பு உன்னிடம் நீடிக்கிறது என்றால் அந்த அன்பே வாழ்க்கையில் மிகப்பெரிய பிழை என்பதனை மறந்து விடாதே. ஒருவர் உன்னை மாற்றித்தான் அவர்களுக்கானவராக மாற்ற வாழ்க்கையில் நினைக்கிறார்கள் என்றால் உன் வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து விடவே முடியாது. உனக்கான சந்தோஷத்தை ஒருபோதும் உன்னால் உறுதியாக பெற்றிடவே முடியாது. உனக்கு வேண்டியபடி எந்த ஒரு நன்மைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்காது. முதலில் உன்னுடைய தனித்துவத்தை நீ இழந்து விடுவாய். முதலில் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ இழந்து விடுவாய். நீ யார் என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் நின்று விடுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ நிச்சயமாக தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை புரிந்து கொண்டவர்களிடம் மட்டும் உன் தேவை என்னவென்று சொல். உன்னுடைய வார்த்தைகளை யார் மதிக்கிறார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே உன் கனவுகளை சொல். உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்களிடம் எதையுமே மறைக்காமல் சொல். இது எதனால் அம்மா சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா?
உன்னை ஒருவர் நன்றாகவே புரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் உன் தேவையை நீ சொல்லும் பொழுது இது உனக்கு அவசியமானதுதான் என்பதனையோ அல்லது இது உனக்கு தேவையற்றது என்பதனையோ அவர்கள் தெளிவாக உனக்கு எடுத்துச் சொல்லி விடுவார்கள். உன் வார்த்தையை யார் மதிக்கிறார்களோ, அதாவது நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உயிர் இருக்கிறது என்று யார் உன்னை மதித்து உன் வார்த்தைகளை கேட்பார்களோ அவர்களிடம்தான் கனவுகளை சொல்ல வேண்டும். ஏனென்றால் கனவுகள் சில நேரம் எட்ட முடியாத ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் உனக்கு வந்திருப்பதனால் உன்னால் அதை பெற்றுவிட முடியும் என்று சொல்லக்கூடிய வாக்கியம் அவர்களிடத்திலிருந்து மட்டுமே உனக்கு கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உண்மையாகவே உன் மீது ஒருவர் அக்கறை கொண்டவராக இருந்தால் அவரிடத்தில் எதையும் மறைக்காமல் என் பிள்ளை எப்பொழுதும் நீ சரியாகச் சொல். உனக்காக எந்த சூழ்நிலையிலும் உடன் வரக்கூடியவராக அவர் இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, தனிமையும் யாரென்ற வினாவும் வரும் பொழுது, தனிமை நீ உணரும் பொழுதும் சரி, எனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வி உனக்குள் வரும் பொழுதும் சரி, எப்பொழுதும் எளிமையாக உனக்கு நான் சொல்வது நான் இருக்கிறேன் என்பதுதான். உனக்கான தெய்வம் நான் இருக்கிறேன் என்பதைத்தான். நீ யார் மனதையும் புண்படுத்திவிடக் கூடாது என்பது கவனமாக இருக்கின்றாய். உன்னை புண்படுத்த சுற்றி இருப்பவர்கள் போட்டி போட்டு வருகிறார்கள் என்று நினைத்து ஒருபோதும் கலங்காதே. அவரவர் எண்ணங்களும் செயல்களும் அவரவர் வாழ்க்கையை அவர்களுக்கு ஏற்றது போலவே நடத்தட்டும். நாம் நம்முடைய எண்ணங்களை கொண்டு நம் வாழ்க்கையை தெளிவுபடுத்தி கொண்டே இருப்போம். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை உன் தாயானவள் நடத்தி கொடுக்க போகின்றேன். உனக்கு கனவின் மூலமாக நான் அறிவுறுத்தி கொடுப்பேன். அந்த கனவு பூர்த்தியாக இன்னும் சில நாட்களே உள்ளது. அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கவும் நான் உன்னோடு துணை இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் உன்னோடு துணை இருக்கின்ற இந்த தாயின் அன்பு நிச்சயமாக உன்னை எந்த சூழ்நிலையிலிருந்தும் மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலிருந்தும் உன்னை இந்த வாழ்க்கை மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி உனக்கே உனக்கான எல்லா தருணங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நல்லபடியாக பெற்றெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரி செய்து கொடுக்கப்படும். மிகப்பெரிய வெற்றியாக மாறும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதுமே நல்லபடியாக சந்தோஷமாக மீட்டெடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேன். உன்னை நான் எப்பொழுதுமே சந்தோஷமாக மீட்டு கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க நான் நினைக்கின்றேன். அதை என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் நீ தவிர்க்க கூடாது. எப்பேற்பட்ட நிலையிலும் இதனை என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது.
இந்த நேரங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சில பேரினுடைய வருகையில் வாழ்க்கையில் மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு சில நாட்களில் மாற்றங்களை கொடுத்த நபர்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்வார்கள். ஒரு கட்டத்தில் வந்திருப்பார்கள், திரும்பச் சென்றிருப்பார்கள். இப்படித்தான் இருந்திருக்கும். எல்லா கட்டத்திலும் இவர்கள் உறுதுணையாக ஒருவருக்கு இருந்திருக்கவும் முடியாது. இந்த சூழ்நிலைகளும் இந்த மனிதர்களும் அதற்கு ஒருபொழுதும் ஒத்துழைப்பு கொடுப்பது கிடையாதல்லவா? எங்கே இவர்களுக்கு இவர் உடனிருந்தால் அவர்களுக்கு நல்லது நடந்து விடுமோ என்று சொல்லி ஒருபோதும் அதை நடத்திவிட அவர்கள் அனுமதி கொடுப்பது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னிடத்தில் எதை சொல்ல நினைத்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய வெற்றியை நான் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இனி உனக்கு நான் தருவதையும் என்னவென்று உனக்கு உணர்த்திச் சொல்வேன். வாழ்க்கையில் அனைத்தையும் தாங்கிக் கொள் என்று அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வது எளிதுதான். ஆனால் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு வாழ்பவர்களுக்கு தான் தெரியும் அதில் இருக்கின்ற வலியும் வேதனையும் எத்தனை பெரியது என்று, அது கொடுக்கின்ற துன்பமும் கவலையும் எத்தனை பெரியது என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் என் குழந்தை, இதையெல்லாம் நீ தெளிவாக என்றும் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயின் வருகை உனக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நேரத்திலும் நீயாக நின்று உன் வாழ்க்கையின் உண்மைகளை நிச்சயமாக மீட்டெடுக்க வர வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது தீயது என்று ஒவ்வொன்றையும் சரியாக நாம் புரிந்து கொள்ளும் தருணம் இது. இனி என்னவென்றாலும் அத்தனையிலும் நமக்கான வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்கக்கூடிய தருணம் இது. வராகி உன் முன்னால் வந்து நின்று விட்டேன் என்றாலே நாளைய விடியும் பொழுது, மங்கள வெள்ளிக்கிழமையின் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சட்டென்று அத்தனையையும் மாற்றிவிட முடியும் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக உணர்ந்துவிட முடியும். என் குழந்தையே, இத்தனை காலமும் இத்தனை காயங்களும் உனக்குள் இருந்ததை நினைத்து நீ கலங்கியது போதும். இனி உனக்கென்று நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டு, உனக்காக நான் இருப்பதை என்னாலும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டு, உன்னுடைய நம்பிக்கையை என் மீது இன்னமும் நீ செலுத்திக் கொண்டே இரு. வராகி வருகின்ற இடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் தொடர்ந்து உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கை உனக்குரிய சந்தோஷங்களை கொடுக்க தொடங்கிவிட்டது. என்ன நடப்பதாக இருந்தாலும் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அவை அத்தனை அதிசயங்களையும் கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை நீ கஷ்டங்களை கடந்து வரும் பொழுதெல்லாம் அது உனக்கு ஒரு பாடத்தை கொடுத்ததல்லவா? அது உன்னை நல்லபடியாக நிலைத்திருக்கச் சொல்லியதல்லவா? என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் உனக்கு புரிய வைத்திருக்கிறதல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை உணர்ந்து நீ உனக்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொண்டாய். நமக்கு சரியெது தவறு எது என்று புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலை வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் என் பிள்ளை நினைத்து நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. எத்தனையோ விஷயங்களை நினைத்து என் பிள்ளை வருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு நடக்கும். ஊரே உனக்கு பகையானாலும், இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து உன்னை சூழ்ந்து கொண்டாலும், நம்பிய நண்பர்களை உன் முதுகில் குத்தி உனக்கு துரோகத்தை செய்தாலும், உன்னை இவர்கள் செய்த எல்லா விஷயங்களையும் நீ பெற்றாலும் சரி, இது இறுதியானது அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் கடந்து போகும் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் போதும். ஏனென்றால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரந்தரமானது கிடையாது, வேதனைகளும் நிரந்தரமானது கிடையாது. எது என்னவோ என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்வழியை உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த எல்லா வெற்றியும் உனக்கு முழுமையாக கிடைப்பதை நீ என்றும் என்றென்றும் சரியாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இன்று வரும் துன்பங்களைக் கண்டு நீ ஓடினால் நாளை உன்னை தேடி வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? சந்தோஷம் இருக்கும், இந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பது உறுதியான பிறகு எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை எதற்காகவும் உன்னுடைய மனதை நீ இப்படியே தளர விட்டு கொண்டே இருக்கக்கூடாது. நடக்கக்கூடிய மாற்றங்களை சரியாக உணர வேண்டும். உனக்கு வரக்கூடிய விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை ஒருபோதும் மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நாம் விரும்பிய மாற்றங்கள் நம்மை நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வைக்கும். எந்த நிலையிலும் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்காமல் எங்கும் போகாது. நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் அடுத்தடுத்த நிலைகள் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போவதை என்றும் என்றென்றும் நீ கண்டுகொள்வாய்.
உன்னுடைய சூழ்நிலைகளையும் உன்னுடைய சந்தர்ப்பங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி இருக்கிறேன். இனிமேல் எந்த கவலைகள் வந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய் என்பதனை ஒருபோதும் மறந்து விடாதே. இதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் எதை நடத்தினாலும் அது எப்பொழுதும் ஒருவருக்கு வெற்றியை கொடுக்காமல் போய்விடுமா என்ன? ஒருவருக்கு நம்பிக்கையை கொடுக்காமல் போய்விடுமா என்ன? நல்லது என்றும் உனக்கு நல்லதையே கொடுக்கும் என்பது போல இந்த வாழ்க்கையின் உண்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு வெற்றியை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் பட்ட அவமானங்களும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு குவிந்து கிடக்கின்றது. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதையே எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு நல்லதை நடத்த வேண்டும். இனி இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடிந்த அளவிற்கு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ உண்மைகளை என் பிள்ளை இனி பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அத்தனை விஷயங்களையும் கடந்து நீ வாழக்கூடிய மகிழ்ச்சியை இந்த தாயிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அம்மாவும் அதைத்தானே எதிர்பார்க்கின்றேன். என் பிள்ளை நீ சரியாக ஒன்றை எதிர்கொள்ள துணிந்து விட்டால் அதுவே உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற அன்பும் நம்பிக்கையும் இனி உனக்கு எப்பொழுதுமே மிகச் சரியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடர்கின்ற இந்த நேரத்தில் இனி எல்லாமும் உனக்கு சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மைகள் எல்லாமும் வெளிவரக்கூடிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா புரிதலையும் நம்பிக்கையோடு கொடுக்கக்கூடிய காலம். அத்தனையிலும் வெற்றி என்ற ஒன்றை நீ உறுதியோடு ஏற்றுக்கொள்ளும் தருணத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து இனி உனக்கு நான் தரக்கூடிய எல்லா நிலையிலும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீ உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய வெற்றியை எப்பொழுதும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை உணர்ந்து எப்பொழுதும் பேரதிசயம் கொண்டு நீ பெறக்கூடிய ஒரு வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடு மேன்மைப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகி உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணரும் பொழுது உனக்கு அடுத்த நிலை என்னவென்று நிச்சயமாக தெரியும். அடுத்தது என்ன நடக்கும் என்பது நிச்சயமாக உனக்கு புரியும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.